சிறகடிக்க ஆசை சீரியலில் தன் வாழ்க்கையை காப்பாற்றிக்கணும் அப்படின்னா அதுக்கு மனோஜை தன் பக்கம் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக இந்த ரோஹிணி பார்த்தீங்கன்னா இப்போது மகேஷ் அப்படின்ற ஃபோன் பேசுகிற மாதிரி ஒரு ட்ராமா போட்டுட்ருக்காங்க. ஆனால் அதுவே தான் இப்போ ரோஹிணிக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறப்போகுது. ஏன்னா இப்போ ரோஹிணி பண்ணுற விஷயத்தெல்லாம் மனோஜ் நம்பி பயப்பட ஆரம்பிக்கிறாரு. உடனே இப்போ ரோஹிணி ஃபோன்லேருந்து நான் அந்த நம்பர் எடுத்து அது யார் என்னன்னு சொல்லி அதை விசாரிக்கிறதுக்கு ஃபோனில் பேசுகிறதுக்கு முயற்சியும் பண்ணுறாரு. இது ஒரு பக்கம் இருக்க, இப்போது நீத்து வந்து பிஸ்னஸ் விஷயம் பேசுகிறதுக்காக இப்போ ரவி வீட்டுக்கு வந்தாங்க. வந்ததும் இப்போ புதுசாக வந்து நான் ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ண போகிறேன், அதுக்கு ரவியை தான் நான் வந்து ஒர்க்கிங் பார்ட்னராக சேர்த்துக்க போகிறேன் அப்படின்னு, ஸோ அதை பற்றி தான் பேச வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதியும், நீங்கள் தான் அன்றைக்கி ரவி திறமையாலாம் இந்த ஹோட்டல்லாம் வளரல அப்படின்னு சொன்னீங்க, இப்போ எப்படி சொல்கிறீங்கன்ற மாதிரிலாம் கேட்க, அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்துட்டு அவன் திறமையை பாராட்டி நீங்களே ஒர்க்கிங் பார்ட்னராக அவன் சேர்த்துக்க அப்படின்னு சொல்கிறீங்களேன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நீத்து என்ன சொல்கிறாங்க, அன்றைக்கி ஆரம்பித்த விஷயம் ஒன்று, ஆனால் நடந்த வாக்குவாதம் வேறு மாதிரி போயிடுச்சு. ஸோ அதெல்லாம் சரி பண்ணுறதுக்காக தான் இப்போ ரவியோட திறமையை பாராட்டி ஸோ இந்த மாதிரி ஒரு முடிவை நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உடனே ஸ்ருதியும் இப்போ ரவியை தனியாக அழைச்சிட்டு போயிட்டு, அன்னைக்கு நீத்து கூட நான் அப்படி பேச போய் தான் இன்றைக்கி வந்து உன்னோட திறமையை வந்து பாராட்டி உனக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நீ இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் எப்போ வந்து கடையை ஆரம்பித்து தனியாக வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்கிறேனோ அன்னைக்கு நீ என் கூட வந்துடணும் அப்படின்னு ஒரு கண்டிஷனும் போடுறாங்க. இப்போது ரவிக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இப்போது நீத்துக்கிட்ட போயிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமா இப்போ விஜயா பார்த்தீங்கன்னா நீத்து ஒரு கோடீஸ்வரி அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. இதனால் இந்த பித்தலாட்டுக்காரி ஏமாத்துக்காரி ரோகிணியை விரட்டி விட்டுட்டு மனோஜ்க்கும் நீத்துக்கும் கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு இவங்க ஒரு திட்டம் போடுறாங்க. ஸோ இதை பற்றி பார்வதி வீட்டுக்கு போயிட்டு பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட பார்வதி, மொதல் பொண்ணுட்டு இருக்கும்போது ரெண்டாவது கல்யாணம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல, அதை பிரிக்கிறதுக்கு என்ன நல்லா ஐடியா வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணிக்கு இப்போ ஆப்பு வைக்கிற விதமாக ரோகிணிக்கும் மனோஜுக்கும் டிவோர்ஸ் வாங்குறதுக்கு இப்போது ஏற்பாடு பண்ணுறாங்க இந்த விஜயா. இங்கே சீதா அருணையும் அருண் சீதாவும் மறக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்தா அருண் அம்மா மீனாவை பார்த்து பேசுகிறாங்க. மீனாவுக்கும் சீதாவோட நிலைமை புரியுது. அவங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு இப்போ சீதா மீ மீனா வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஸோ சீதா ஆசைப்பட்ட வாழ்க்கை அவளுக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக முத்துவுக்கு பிடிக்கலாட்டியும் பரவாயில்ல, முத்துவை எதிர்த்து சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. இதனால் மீனா வாழ்க்கை எப்படி பாதிக்கப்பட போகுது, என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு பக்கம் இப்போ ரோஹிணிக்கு ஒரு ஆப்பு காத்துட்ருக்கு. இங்கே இப்போ சீதாவோட கல்யாணத்தால் மீனாவுக்கும் ஒரு பிரச்சனை வரப்போகுது. இதெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ண போகிறாங்க, என்ன ஆக போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த சீரியல் எப்படி போயிட்டுருக்கு, உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.